Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொள்ளாச்சி மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பொள்ளாச்சி மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் இந்த திருவிழா இனிதே ஆரம்பமாக உள்ளது. வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி இரவு அணியெடுப்பு நிகழ்வு நடைபெறும். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு கரிய காளியம்மன் அபிஷேகம், அன்றைய தினம் இரவு பதினோரு மணிக்கு கம்பம் நடுதல், பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி காலை ஆறு மணிக்கு கரிய காளியம்மனுக்கு மாவிளக்கு எடுத்தல் நிகழ்வு நடைபெறும். பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி இரவு கரிய காளியம்மன் கடைசி நாள் அபிஷேகம் நடைபெறும். பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு பூவோடு வைத்தல், பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளி பூவோடு ஆரம்பம், இரவு பதினோரு மணிக்கு கிராம சாந்தி நிகழ்வு நடைபெறும். அதன்பின் மார்ச் ஒன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு கொடிக்கட்டுதல், மார்ச் இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஏபிடி ரோடு பூவோடு எடுக்கப்படும். அதன்பின் தினமும் இரவு பொதுமக்கள் பூவோடு வழிபாடு நடைபெறும். மார்ச் மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஆயக்கால் போடுதல் நிகழ்வு நடைபெறும். மார்ச் நான்காம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மகுடம் வைத்தல் பூஜை, மார்ச் ஐந்தாம் தேதி காலை மாவிளக்கு, மாரியம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். அன்றைய தினம் இரவு ஏழு மணிக்கு முதல் நாள் தேரோட்டமும், மார்ச் ஆறாம் தேதி இரண்டாம் நாள் தேரோட்டமும் நடைபெறும். மார்ச் ஏழாம் தேதி இரவு மூன்றாம் நாள் தேரோட்டம், அதனை அடுத்து தேர் நிலைக்கு வருதல், தெப்பத்தேர் வைபவமும் நடைபெறும். மார்ச் எட்டாம் தேதி காலை மஞ்சள் நீராடுதல், அன்றைய தினம் இரவு கம்பம் எடுத்தல், மார்ச் பத்தாம் தேதி இரவு மகா அபிஷேக வழிபாட்டுடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.